சார் வணக்கம் சார். இது 23க்கு 60 சார். கிழக்கு பார்த்த திசை சார் இது வீடு. ஆமாம் சார், 2 பெட்ரூம் சார். பக்கா போட்டிருக்காங்க சார். இன்டீரியர் ஒர்க்லாம் பக்காவாக இருக்குது சார். இது அது தனித்தனி சார்.
ரெண்டு வீடும் ஒரே சுவரா சார், இல்லை தனித்தனி சுவரா?
சார் அது தனி தனி.
தெரியல சார். அது தனி, இது தனி, நடுவில் கேப் விட்டுருக்காங்க.
சரிங்க.
23க்கு 60 சார். இது ஏரியாலாம் நல்லா அற்புதமான ஏரியா சார். சுற்றியுமே எல்லாமே விஐபி உள்ள ஏரியா தான். பக்கத்தில் காலேஜ் இருக்குது, எம்ஜிஆர் காலேஜ்.
இருக்குது பாரு.
நல்லா அற்புதமான இடம் சார் ஃபுல்லாகவே. ஆமாம் சார், பக்காவான ஏரியா ஃபுல்லாகவே. இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் சார் விழுப்புரம் புது நியூ பஸ் ஸ்டாண்டு.
மெயின்லேருந்து ஒரு 5 பிளாக்கு தள்ளி
ஆமாம் சார், சைட்டு தான். 23க்கு 60 பக்காவான வீடு சார் இது.
25.
அப்படியே காமிக்கிறேன் பாருங்க சார். கார் பார்க்கிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க சார். ஆமாம் சார், படிக்குண்டு கீழே அப்படியே ஒரு இந்தியன் டாய்லெட் சார். படிக்குண்டு கீழே கொடுத்துருக்காங்க சார். ஆ சார், வீடெல்லாம் அற்புதமான வீடு சார். ஃபுல்லாக பால் சீலிங் சார், பக்கா பண்ணியிருக்காங்க. பாசகெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது சார். இதில் ஹைலைட்டே வந்து ஃபுல்லாகவே fall ceiling sir. Fall ceiling பக்காவாக பண்ணியிருக்காங்க சார். இது ஹால் சார் இது. ஆமாம் சார், 23க்கு 60 கிழக்கு பார்த்த போல் திசை சார். 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். நேரடியாக வந்து இன்னும் பேசி எதாவது கம்மி பண்ணி குறைச்சிக்கலாம் சார். இது கிச்சனு சார். கிச்சனில் ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் தான் சார். ஃபுல்லாக டோர் போட்டிருக்காங்க சார். மேக்னெட் டோர் பாருங்க சார். ஃபுல்லாக பக்காவாக போட்டிருக்காங்க சார். ஃபுல்லாக பக்காவான இடம் சார். உங்களுக்கு கிச்சனு நல்லா நியூ மாடல் தான் சார் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா பக்காவாக இருக்குது சார். கிச்சன் அற்புதமான கிச்சனு சார். ஆமாம் சார், ஃபுல்லாகவே டோர் தான் சார். டோர் தான் சார் போட்டிருக்காங்க. இது ஹால் சார். ஆக்சுவலாக 2 பெட்ரூம் சார். இப்போ நம்ம ஒன்று பார்த்தாச்சு. ஆமாம் சார், 2 3 பெட்ரூம் சார். இது ஒரு பெட்ரூம் சார். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க சார்.
இல்லை, பக்காவான இடம் சார். ஃபுல்லாக உங்களுக்கு சேஃப்டி தான் சார். கிரில் அது எல்லாமே சேஃப்டியாக தான் சார் கொடுக்குறாங்க. ஆமாம் சார்.